மதுரையில் அரசு பேருந்து மோதிய விபத்தில் இடுப்பு எலும்பு உடைந்து பாதிக்கப்பட்டவருக்கு வட்டியுடன் கூடிய 7 லட்சம் இழப்பீட்டுத் தொகை வழங்காத மதுரை மண்டல அரசு போக்குவரத்து கழகம். நீதிமன்ற உத்தரவுப்படி மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் புறப்பட தயாராக இருந்த அரசு தாழ்தள சொகுசு பேருந்து ஜப்தி. மதுரை மாவட்டம் தனக்கன்குளம் நேதாஜி நகர் பகுதியில் சாலையோரத்தில் நடந்து சென்ற மதுரை உச்சப்பட்டி அருகே உள்ள பழைய புதுப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சவுந்தரராஜன் என்பவர் மீது அரசு பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் சவுந்தரராஜனின் இடுப்பு எலும்பு உடைந்து நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காயமடைந்த சவுந்தரராஜன் தரப்பில் இழப்பீட்டுத் தொகை கேட்டு வழக்கறிஞர் பிரகாஷ் என்பவர் மூலமாக மதுரை மாவட்ட முதன்மை குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை முடிவடைந்து கடந்த 2023ஆம் ஆண்டு விபத்தில் பாதிக்கப்பட்ட சவுந்தரராஜனுக்கு மதுரை மண்டல அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் 4,90,000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் இழப்பீட்டுத் தொகை வழங்க உத்தரவிட்ட 2 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் நீதிமன்ற உத்தரவுப்படி இழப்பீட்டுத் தொகையை மனுதாரருக்கு மதுரை மண்டல அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வழங்கப்படவில்லை. இதனையடுத்து இழப்பீட்டுத் தொகையை வட்டியுடன் செலுத்தக் கோரி நீதிமன்றம் அளித்த உத்தரவுப்படி இன்று மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் நின்று புறப்பட தயாராக இருந்த அரசு பேருந்தை மனுதாரரான சவுந்தரராஜன் தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியாளருடன் சென்று மதுரை மண்டல அரசு போக்குவரத்து அதிகாரிகளிடம் தகவல் அளித்த பின்னர் ஜப்தி செய்தனர். நீதிமன்ற உத்தரவின் போது விபத்துக்குள்ளான அரசு பேருந்து காலாவதியான நிலையில் ஏதேனும் ஒரு அரசு பேருந்தை ஜப்தி செய்ய உத்தரவிட்டிருந்த நிலையில் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் பெரியார் பேருந்து நிலையத்திற்கு புறப்பட தயாராக இருந்த தாழ்தள சொகுசு பேருந்தை ஜப்தி செய்து நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வந்து அங்கு நிறுத்தி வைத்துவிட்டு சாவியை நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர்.
கடந்த 2021ஆம் ஆண்டு நம்ம தனக்கன்குளம் நேதாஜி ரோடை சார்ந்த சவுந்தரராஜ் என்பவருக்கு வாகன விபத்து ஏற்பட்டது. அந்த காரணமாக 2021ஆம் ஆண்டு நம்ம மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தோம். 23ஆம் ஆண்டு சட்டப்படி அவருக்கு சேர வேண்டிய தொகையை வந்து அரசாங்கம் மூலியமாக கோர்ட்டு நிதியாக 7 லட்ச ரூபாய் தொகையை வந்து நீதிமன்றம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அரசு வாகனத்தில் கேஸ் ஃபைல் பண்ணிருந்தோம். இன்ன வரைக்கும் அமௌண்ட் கொடுக்காத காரணத்தினால், தொகையை செலுத்தாத காரணத்தினால் நம்ம அரசு வாகனத்தை கொண்டு வந்து கோர்ட்டு வந்து நிப்பாட்டி இருக்கோம். இது சம்பந்தம் ஒரு நடவடிக்கை கேட்டுக்கொள்கிறோம்.
உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்க? ஏதாவது
உத்தரவு என்னன்னு கேட்டீங்கன்னா, 2021ல போட்டது 23 முடிஞ்சிருக்கு. சீக்கிரமா பணத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் யாரும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வாகனத்தை கொண்டு வந்து நம்ம இங்க கோர்ட் வாசல் நிப்பாட்டி இருக்கிறோம்.
இந்த வாகனம் எந்த வாகனம் வேணும்?
அரசு வாகனம் தான், பஸ், கவர்மெண்ட் பஸ் இருக்குங்களா, இந்த வாகனம் தான். இந்த வாகனம் கிடையாது, அது ஒண்ணு சொல்லிக்கிற தவறா எடுத்துக்கிறாங்க. அந்த வாகனம் நம்ம கேட்ட பொழுது வந்து அந்த வாகனம் இப்போதைக்கு லைவ்ல கிடையாது, எனிஒன் சொல்லி நம்ம ஹைகோர்ட்ல நம்மளுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம கொண்டு வச்சிருக்கோம்.
இப்போ இந்த வண்டி எங்க இருந்து?
நம்ம மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு நம்ம வந்து அவங்களோட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலியமா அனுமதியோட கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கோம் நம்ம.
இப்ப என்ன சொன்னாங்க அதிகாரி?
அதிகாரி வந்து இப்போதைக்கு என்ன நம்மளுக்கு என்ன எந்த அப்டேட் கொடுக்கல. நீங்க பஸ்ஸை கொண்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டிக்கோங்க, மேற்கொண்டு என்னவோ நம்ம அடுத்த கோர்ட்டு மூலியம் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.